வசந்தா. எனக்கு அக்கா பேர் ஸ்டெல்லா. அவங்களுக்கு உடம்பு முடியாமல் நான் அருமனை ஆஸ்பத்திரியில் கொண்டு போனேன். அங்கே போகும்போது அவங்க பல்ஸ் ஒன்றும் கிடைக்கலன்னு சொல்லி அங்கே இருந்து திருப்பி தக்கலை ஆஸ்பத்திரியில் அனுப்பினாங்க ஆம்புலன்ஸில். ஆம்புலன்ஸில் நான் அங்கே கொண்டு போய் அட்மிட் ஆக்கினேன். அங்கே போய் பன்னெண்டு மணி அளவில் அவங்க இறந்துட்டாங்க. இறந்த போது எனக்கு பார்க்கணுன்னு சொன்னதுப்போ அவங்க விடலை. நான் கிடந்து ஒரே அழுகை அழுதுட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ்காரர் வந்து கேட்டார், யாரும் வரலையான்னு. அப்போ நான் சொன்னேன், இல்லை நான் மட்டும்தான் வந்திருக்கேன். சரி நான் கொண்டு போகலாம், நீங்கள் இவ்வளோ ரூபா எனக்கு வேணும், இங்கே ஐநூறுரூவா கொடுக்கணும், மீதி பணம் நான் அங்கே வந்து வாங்குகிறேன், இப்போ உங்கள்கிட்ட பணம் ஏதாவது இருக்கான்னு கேட்டார். நான் சொன்னேன், இல்லை எனக்கெல்லாம் வெறும் முந்நூறுரூவா தான் இருக்குதுன்னு சொன்னேன். அப்போ சரி இருக்கிறத கொடுங்கன்னு சொல்லி வாங்கினார். வாங்கிட்டு இங்கே மறுபடி இங்கே பணத்தை கொண்டு வந்துட்டு எழுநூறுரூவா என் ம தொள்ளாயிரரூவா என் மருமகன்கிட்ட வாங்கியிருக்கு. வாங்கிட்டு அடுத்து பீசருக்கு ஏற்படுத்தினாலான்னு கேட்டார். அப்போ நான் சொன்னேன், இல்லை எனக்கு ஏற்பாட்டில் பீசர் இருக்குது, நான் நான் வர சொல்லுதேன்னு சொல்லிட்டு அவர் பீசருக்கு இப்படி சொன்னார். பீசருக்கு அவர் கூப்பிட்டு சொல்லி இங்கே கொண்டு வந்து பீசரு நாங்கள் பாடி எடுத்துகிட்டு பதினொன்று மணிக்கு போகும்போது இங்கே வந்து பீசருக்கு நைட்டில் இருந்து அவர் கூப்பிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வேணும்னு சொல்லி ஒரே டார்ச்சராக இருந்து, எங்கள்கிட்ட காசு ஒன்றும் இல்லை, நாங்கள் புறம்போக்கு வீட்டில் இருக்கோம், இல்லை நாங்கள் எங்களுக்கு இன்றைக்கி தான் பணம் வேணும்னு சொல்லி ஒரே டார்ச்சராக இருந்ததுனால ஒரு வீட்டில் போய் பணத்தை வாங்கி நாங்கள் அந்த பணத்தை கொடுத்தோம். நைட்டோட அவங்க குழுவுக்கு வச்சுருந்த பணத்தையாக்கு நாங்கள் வாங்கி கொடுத்தது.